அல்லாஹ் தர தராத ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. அல்லாஹ் தராத ரெண்டு விஷயம் இருக்கு. அல்லாஹ் தந்த ஆயிரம் விஷயம் இருக்கு. அல்லாஹ் தந்த ஆயிரம் விஷயம் இருக்கு. இந்த ஆயிரம் விஷயத்தை பார்த்து ஒருவன் நன்றி செலுத்த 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 எந்த ரெண்டை அவன் பார்த்து ஏங்கினானோ அந்த ரெண்டை ரெண்டு கோடியாக அல்லாஹ் கொடுப்பான். நாங்க அந்த ரெண்டை பார்த்துட்டு யாராவது நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற நிறைய ஆற்றல்கள் நிறைய வசதி வாய்ப்புகளை எல்லாம் பார்க்கறதுக்கு மறந்து போட்டு நமக்கு விருப்பமான ஏதாவது ஒன்று ஒரு ஆளு கிடைச்சிருன்னு வச்சு வச்சுங்களேன். நமக்கு விருப்பமான ஒரு விஷயம் அவர் கிடைச்சிருக்கு, ஆனா அவரை விட பல மடங்கு அல்லாஹ் தந்திருப்பான். நம்மட மனசு அந்த நேரத்துல சொல்லும், இது கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லி அதை பார்த்து பார்த்து கிடைக்காத பார்த்து நொந்து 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 வாழ்ந்துகிட்டு இருப்பார். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதை மறந்துடுவார். அல்லாஹ் என்ன சொல்றான்? وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ. நீங்க நன்றி செலுத்துங்க, நான் உங்களுக்கு அதிகமா தரேன். அல்லாஹ் உறுதியா சொல்றான், லஇன் ஷக்கர்தும், நீங்க நன்றி செலுத்தினால் லஅஸீதன்னகும், நாங்க நிச்சயமாக, லஅஸீதன்ன என்ற வார்த்தையே சொல்லுது அரபு அகராதியில, லஅஸீதன்னகும் உங்களுக்கு நாங்க நிச்சயமாக அதிகப்படுத்துவோம்.